6வது முறையாக பொறுப்பேற்றுள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அ.இ.அ.தி.மு.க தேர்தல் அறிக்கையில் அறிவித்தபடி கட்டணமில்லா 100 யூனிட் மின்சாரம் வழங்கும் திட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்தியதற்காக முதலமைச்சருக்கு பொதுமக்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துள்ளனர். நடந்து முடிந்த சட்டப்பேரவை தேர்தலில் அமோக வெற்றி பெற்று 6வது முறையாக தமிழகத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்றுள்ள செல்வி ஜெயலலிதா தேர்தல் வாக்குறுதிகளை உடனடியாக நிறைவேற்றும் வகையில் 5 முக்கிய திட்டங்களுக்கான கோப்புகளில் கையெழுத்திட்டார். இல்லந்தோறும் 100 யூனிட் கட்டணமில்லா மின்சாரம், பயிர்க்கடன் ரத்து, 500 டாஸ்மாக் கடைகள் மூடல் மற்றும் திறந்திருக்கும் நேரம் குறைப்பு, தாலிக்கு தங்கம் ஒரு சவரனாக அதிகரிப்பு உள்ளிட்ட அறிவிப்புகள் உடனடியாக நடைமுறைக்கு வந்துள்ளன. இந்த அறிவிப்புகள் மக்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளன. அனைத்து தரப்பினரும் பயன்பெறும் வகையிலான கட்டணமில்லா 100 யூனிட் மின்சார சலுகை திட்டத்திற்கு மக்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துள்ளனர்.
நாங்கள் வந்து கூலி வேலை தான் எங்கள் வீட்டுக்காரர் செய்கிறாங்க. அதுக்கு முன்ன கரண்ட் பில் கட்டலாம் ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருந்தோம். 100 யூனிட்டுக்கு மேலே போகுதுன்னு ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருந்தோம். ஆனால் இப்போ வந்து அம்மா 100 யூனிட்டுக்கு ஃப்ரீன்னு சொன்னதுனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எங்கள் வீட்டுக்காரர் ஆட்டோ ஓட்டுறாங்க. நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி. எங்களுக்கு 80 யூனிட் மேலே நாங்கள் கரண்ட்டு பில்லு கட்டிகிட்டு இருந்தோம். அம்மா வந்ததுனால 100 யூனிட் ஃப்ரீயாக கொடுத்தது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அம்மாவுக்கு நன்றி.
கொஞ்சம் புவர் ஃபேமிலி தான். 80 யூனிட் கட்டிகிட்டு இருந்தோம். இப்போ அம்மா வந்து ஒரு ஸ்கீம் கொடுத்தாங்க. 100 யூனிட் வந்து இருந்தால் அதை வந்து கரண்ட் பில் கட்ட தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.